திருச்சிற்றம்பலம். எங்களது அண்ணன் பேத்தி சந்தியா விக்னேஸ்வரன் தம்பதியருக்கு போன மாதமா இப்போ இரண்டு மாதத்திற்கு முன்பாக இவர்கள் குலதெய்வத்தின் அருளால் மிக சிறப்பாக திருமணம் நடந்தது.
மூணு மாதம்.
அதைத் தொடர்ந்து இன்று மிக சிறப்பான நாளில் மாங்கல்யம் விழாவானது மிக சிறப்பாக நடந்தது. இந்த தம்பதியர்களுக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைத்து குழந்தை பிறந்து இவர்கள் பெற்றோர்கள் தாத்தாவாகவும் பாட்டியாகவும் பதவி உயர்வு பெற்று பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ அடியேன் அவர்கள் இரண்டு குடும்பத்தார் குலதெய்வத்தின் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் அனைத்து தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் அனைவரின் ஆசீர்வாதத்தாலும் அனைவரின் சார்பாக பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஊடுவேல் உகல பொங்கும் மலை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்தே தீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் அல்லல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. எல்லோரும் ஒரு மூன்று முறை வாழ்க வளமுடன் சொல்லுங்க. மனமக்களை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துருங்க.
ஆ ஆ இப்போ எல்லாம் வா- அப்படியே குனிஞ்சா போதும்.
ஆ வாங்க. சங்கீதா, ச- சங்கீதா எங்க?
ஆ, அப்படியே ஆ வாழ்க வளமுடன் சொல்லுங்க.
ஆ ஆ வாழ்த்துமா வாழ்த்துமா வாழ்த்து. நல்லா இருக்கும்.
இப்போ எடுத்து போய் அவங்களுக்கு என்ன கொடுங்கம்மா.